கைகள் சேர்க்கும் உல்லாசமே.
கேளு, இது ஒரு முக்கியமான விஷயம். டூர் கேட்டோம்.
ம்
எஸ்பிஎல்ட்ட ஏஎஸ்பிஎல்ட்ட போய் டூர் கேட்டோமா, பார்க்குறேன்டா ஏப்ரல்ல என்னமோ டூர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்களாம் மேமு.
ம் ம் ம்
என்னன்னு தெரில, கூட்டிகிட்டு போனாலும் மேபி இருக்கலாம்.
மேபி இருக்கலாம், மேபி ஏப்ரல்ல மேபி இருக்கலாம்.
ஏப்ரல்ல, இப்போ இல்லை, ஏப்ரல். ஜாலியாக.
சாப்பிட்டேன். Like thank you bro, thank you so much.
எவ்வளோ காசு கேட்கலாம் குடுப்பீல?
எவ்வளோ காசு கேட்குறேன்னா 500 ரூவா தான் கொடுப்பேன்.
1000 ரூபா, 1000 ரூபா.
1000 ரூபாலாம் டொம்மா வாங்க. டேய், உங்கள் அக்கா வந்துட்டு போயிருக்காடா. அக்கா வந்திருக்கேன்டா, பாருங்கடா, அக்கா வந்திருக்காடா. கத்தி கத்தி கத்தி. எங்க விக்கியே காணோம்? அம்மா விக்கி இல்லைன்னா வசாவும் ஓடி போயிட்டான். அம்மாடியோ. ஆமா, கையெல்லாம் கஜிக்க கூடாது அம்மா, கை பாவம் இல்லையா? உன் அம்மா இல்லையா நான்? கேடி ஹாய் ஷாக்கா, welcome to live. எங்கேயா போயிட்டு போயிட்டு வர நீனு? எங்கே போயிட்டு வர கேடி? எங்கேயோ லைவ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு வராருன்னு நினைக்கிறேன். ஆகாஷ் எல்லோரும் வாங்க. ஓகே, கண்டிப்பாக என் லைவ் நைட்டு 8:30க்கு எல்லோரும் வாங்க, ஓகேவா? சிக்கன் 65 போடுங்க கேட்டுக்கு. சிக்கன் 65லாம் சாப்பிட்டுட்டானுங்க. நாங்கள் மீன் 65ஏ போட்டோம் அவனுக்கு. சிக்கன் 65 போயிட்டீங்க. சிக்கன் 65 மீன் 65 போடாமையா நாங்கள் இப்படி வளர்த்து வச்சுருக்கோம். அந்த பாருங்க, பார்க்கறதுக்கு சும்மா வெள்ளை வெள்ளேன்னு வெள்ளாரி பழம் மாதிரி இருப்பான். அரக்கண்லலாம் பார்க்காதடா, எல்லாம் கண்ணு வச்சிருவாங்க. கண்ணை முடிக்க க்ளோஸ் பண்ணிக்க கண்ணை. அப்படிதான். பக்கத்து லைவுக்கு போயிட்டு வரேனக்கா. ஓ, சுஜமா லைவ்க்கா? Okay okay okay. Jammu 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 Jammu, சும்மா ஜம்மு ஜம்முன்னு இருக்கான்டா. சும்மா ஜம்மு ஜம்முன்னு இருக்கான். நானே கண்ணு வச்சு போடுவேன்டா. என்னடி செல்ல பிள்ளை. ஆமா உதைக்கிற, ஏன்டா உதைக்கிற? அவ வருவா பாத்ரூம்ல வர வரைக்கும் என்கிட்ட வெயிட்டிங். இல்லாட்டி நீ ஓடி போயிடுவ. சிங்கரக்கா சைலண்ட் லைவ்ல போட்டு இருக்காங்க. சிங்கர.
ஓகே, குட் பாய் அலீனா சொல்கிறாங்க. குட் பாய் அலீனா குட்டி, நீ குட் பாயா? நீ குட் பாயா? அம்மாடியோ, ஆ கையை வலிக்குது. நீ குட்டு பாய். பா, இவன் குட்டு பாயா? இவன் குட்டு பாயா? கடிக்க வரான். இவன் குட்டு பாயா? குட்டு பாயா? அவன் கடிக்க வரான். கூசிதா. ஐயோ, கண்ணில் கை வச்சுட்டேனே, சாரிடா. ஆ, அவள் சவுண்டை கேட்டோன்னு அப்படியே வந்து எப்படான்னு உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. இப்போ
மேபி டூர் இருந்தாலும் இருக்கலாம்.
நீ எப்போ உட்காருவான்னு பார்க்குறான்.
இன்னைக்கு நைட்டு வந்து 11th 12th tour போதும்.
அவங்க சிஸ்டர் வீட்டில் இருக்காங்களாம்.
அதுவும் வேற யாரும் போய் கேட்கல.
ஓ ஓ ஓகே ஓகே. ஆ ம் ம் சீ, போ.
வேற யாரும் போய் டூர் கேட்கல, நானா தான் போய் கேட்டேன். மேம்கிட்டலாம் கேட்கல. மிஸ்டே
இங்கே பேர் வரான் பாரு, உன் மடியில் உட்காரணுமா. இப்போ வெயிட் பண்ணி நிற்கிறேன்.
சப்போர்ட்டுக்கு மிஸ் எல்லாம் இழுத்துட்டோம். இப்போ நாலஞ்சு மிஸ் சப்போர்ட்டுக்கு நாங்களும் வந்து பேசுறோம்.
இங்கே பேர் உன்னை தான் கேட்குறான் பார்த்தீங்களா? அவள் எப்போ உட்காருவான்னு பார்க்குறான் அந்த தடிப்பையை பாருங்க. அவள் உட்காந்தானா மடியில் உட்காந்துருவான். ம் போ. பார்த்தீங்களா? ம் பார்த்தீங்களா? ம் பார்த்துக்கோங்க, இவனோட பாசத்தை நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் இவன் என் மேலே வச்சிருந்த பாசம். பாசத்தில் தீய வச்சு கொளுத்த பார்த்தீங்களா? அவள் தூக்கி வச்சுக்கணும் இப்போ மடியில்.
வெயிட் பண்ணு.
அதுக்கு தான்
உட்கார்.
பார்த்தீங்களா? அவன் மடியில் தான் உட்காந்துக்கணும். ம் படுத்துக்குவான் அப்படியே. எங்கே பாருங்க, அவன் படுக்கிற மாதிரி பாருங்க. அப்படியே தலை குப்புற மண்டையை வச்சுட்டு படுத்துருவான் அப்படியே. ஏ அம்மாடியோ, இங்கே பாருங்க, அப்பாடி பார்த்தீங்களா? படுத்துக்கிட்டு மல்ல படுத்துக்கிட்டு விளையாடணும். போடா பிக்காரி பயல.
மசாஜ் பண்ணு.
குட் அலீனா குட்டியா. சிங்கர் அக்கா சைலண்ட் லைவ் போயிட்டு இருக்காங்க. Okay okay okay. பெஸ்ஸியா சிஸ்டர் அவங்க சிஸ்டர் வீட்டில் படிச்சிட்டோனா? ஓகே.